வல்லவனுக்கு வல்லவன் வரத்தானே செய்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு புதிய வல்லவன் பிறந்திருக்கான் என்றே சொல்லலாங்க. பிரிச்சுட்டாரு, களத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்படுத்தியிருக்காரு என்றே சொல்லலாம். இங்கிலாந்து அதாவது முதல் T20 match 20 ஓவரில் வந்துட்டு 320 ரன் அடிக்க முதல் பேட் பண்ணி அண்டு ruturaj gaikwad இந்தியா வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 320 ரன்னு சேஸ் பண்ண முடியுமா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இறங்கி செஞ்சுருக்காருங்க மனுஷன். அதாவது ஜூரலுக்கு பதிலாக டீமை மறுபரிசீலனை பண்ணி மாற்றி அமைச்சிருக்காங்க என்றே சொல்லலாங்க. suryakumaryadav ருத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு அண்ட் தோனி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவரும் முழுநீள விக்கெட் கீப்பர் ஆகிட்டார், ஓகேவா. ஏன்னா தோனி என்ன மெசேஜ் கொடுத்துருக்காருன்னா, கேப்டனில் சக்ஸஸ் பண்ணனா சர்வே பண்ணனா முதல் நீ விக்கெட் கீப்பராக இருந்தால் தான் ஓவரால் வியூ உனக்கு தெரியும், பேட்ஸ்மேனை பக்கத்தில் நீ பார்க்க முடியும், அவனோட வீக்னஸை புரிஞ்சு அதற்கேற்றவாறு பவுலரோட லைன் லென்த்தை மாற்ற முடியும் என்று தோனியோட மெசேஜ். அதனால தாங்க இவர் விக்கெட் கீப்பர் பணியை சீரும் சிறப்புமாக செமையாக பண்ணிக்கிட்டு இருக்கார் என்றே சொல்லலாம். டொமஸ்டிக் லெவலில் அவர் தான் முழுநீள கீப்பர் பணியை செய்து வருகிறார் என்றே சொல்லலாம். இந்த வருடம் IPL ruturaj gaikwad தான் முழு நேர கீப்பராக செயல்பட போகிறார் சென்னை அணிக்கு, ஓகேவா. இந்த சூழலில் இவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு MS Dhoni, Sachin Tendulkar எல்லாருமே ரெக்கமெண்டேஷன் பண்ண ஜூரலை தூக்கிட்டு ruturaj gaikwad உள்ளே வராருங்க. ஆல்ரெடி சஞ்சு சாம்சன் தான் மெயின் விக்கெட் கீப்பர். அவர் ஒரு சப்ஜூட்டுக்கு எடுத்திருந்தாங்க ஜூரலை. எதுக்கு சப்ஜூட் பிளேயருக்கு இந்திய டீமோட ஏ கேப்டனே ruturaj gaikwad தான், அவரை எடுங்கன்னு சொல்ல அதை ஓகே பண்ணியிருக்காங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ruturaj gaikwad என்ட்ரி ஆனாருங்க. அண்டு ரோஹித் இவர் suryakumaryadav பாராட்டணும். ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு நிருபர்களை சந்திக்கும் போது டேரெக்டாக என்ன சொன்னார்னா, பிளேயிங் லெவனில் டேரெக்டாக விளையாடுவார் என்று மென்ஷன் பண்ணியிருந்தார். சொல்ல மட்டும் செய்யலைங்க, செஞ்சிருக்காரு, ஓகேவா. பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்து மோதிய பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு நாளை கழிச்சு 22ஆம் தேதி முதல் T20 match ஆரம்பிக்குதுங்க. அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்தது. முதல் பேட் பண்ணிய இங்கிலாந்து 320, இந்தியா அடுத்து சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. கடைசி வரை நின்றுருக்காருங்க. 31 பந்தில் சதம் அடிச்சிருக்காரு, 21 சிக்ஸர் வீசியிருக்காரு. ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் விக்கெட் விழ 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 கடைசி ஓவர் வரை மேட்சை எடுத்து கொண்டு போய் மேட்சை டை பண்ணாங்க. அடுத்து இந்தியா முதல் பேட் பண்ணாங்க சூப்பர் ஓவரில். அண்டு ruturaj gaikwad வந்துட்டு 4 சிக்ஸர் வீசிட்டாரு கண்ணா அப்படின்னான்னு, ஓகேவா, பிரிச்சுட்டாருங்க. நான் 24 ரன்னு அண்டு கடைசியில் வந்துட்டு ஒரு சிங்கிள் தட்டினாரு 25. நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேன் வந்துட்டு சிங்கிள் அடிக்க சஞ்சு சாம்சன் இறங்கினார்னு நினைக்கிறேன். ஓவரால் இந்தியா பார்த்தீங்கன்னா 26 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பின்னர் இங்கிலாந்து வந்துட்டு 26 ரன்னை சூப்பர் ஓவரில் விரட்டினாங்கன்னு வைங்களேன். ஆனால் முடியலைங்க. 14 ரன்னில் 2 விக்கெட்டை இழந்துட்டாங்கன்னு வைங்களேன். அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட் எடுத்துட்டாரு. அண்ட் இந்திய டீமுக்கு ஒரு புதிய வீரன் கிடைத்துள்ளார் என்றே சொல்லாங்க. அதுதான், அதாவது வாய்ப்பு கிடைச்சா தானே சச்சின் டெண்டுல்கர்னு சொல்லுவாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் ஆளச்சிறந்த பிளேயருங்க. அதனால தான் தோனி சர்வசாதாரணமாக ஒரு பிளேயர்கிட்ட தலைவன் பொறுப்பை கொடுப்பாரா? அப்போ கொடுத்தா நீங்கள் நினச்சி பாருங்க, வேற மாதிரி செஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம். மிரண்டுட்டாங்க, அலறிட்டாங்க. அண்ட் இங்கிலாந்து பிளேயரே இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு இவரை மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க ருத்ராஜ் கெய்க்வாட்டை. இந்த பிளேயரை ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் ஒழிச்சு வச்சிருக்கீங்கன்னு. டெஃபினட்டாக அதாவது இவர் T20 format India டீமில் கன்டினியூ பண்ணார்னா இந்தியா நெக்ஸ்ட்டு வரப்போகிற T20 world கப்பையும் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்று பென் ஸ்டோக்கே அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இந்த சூழலில் டைரக்டாக வர 22ஆம் தேதி இந்தியா இங்கிலாந்து மோத உள்ள முதல் T20 போட்டியில் ruturaj gaikwad பிளேயிங் லெவலில் ஆடுவார் என்றும் கேப்டன் suryakumaryadav ஏ ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.